இங்க மூணாம் மைல்ல நாங்க உங்களுக்காண்டி ரொம்ப நேரம் ஒரு மூணு மணி நேரம் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கோம். நீங்க வருவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தோம். நீங்க இங்க நாங்க ரொம்ப இங்க கஷ்டப்பட்டு மூணாம் மைல்ல வெள்ளத்தால ரொம்ப சங்கடப்பட்டிருக்கோம். நீங்க எங்களெல்லாம் வந்து கா- பார்த்து ஏதாவது நிவாரணம் செஞ்சா எங்க மக்கள் எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருக்கும். ஆமா, எங்களுக்கு எப்படியாவது எங்களை வந்து மீட் பண்ணி மீட் பண்ணி நீங்க பாருங்க.
பாருங்க, உங்களையும் பார்க்க எங்களுக்கு ஆசையா இருக்கு, வாங்க.
உங்களை பாக்கிறதுக்கு இங்க சின்ன பிள்ளைகள பெரியவங்க எல்லாருமே வெயிட் பண்றாங்க. நானும் ஒரு நல்ல விஜய் ஃபேன் தான், அதனால கண்டிப்பா பார்க்க வாங்க.
பசும்பொன் மூணாவது மைல்ல இருந்து நாங்க ரொம்ப வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கோம். நீங்க திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து எல்லாம் செய்திருக்கீங்க. எங்களையும் வந்து பார்த்து ஒரு உதவி செய்தா நல்லா இருக்கும். இங்க ரொம்ப வெள்ளத்துல இருந்து ரொம்ப பக்கத்துல ரொம்ப இருக்காங்க. மூணாவது மைல்ல வெள்ளத்துல அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. பத்து மணில இருந்து நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களை தான் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க கொஞ்சம் வந்து பார்த்தா உங்களை ஆவலா இருக்கும் உங்களை பார்க்கறதுக்கு. சார் ரொம்ப நின்றுகிட்டு இருக்கோம் சார். ரொம்ப சங்கடமா இருக்கு மன. நான் பார்க்காம இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க ஒரு எங்க வீட்டுல ஒரு பிள்ளையா நாங்க நினைக்கிறோம். என்ன சார், நீங்க நீங்க திரும்ப வரணும்.
திரும்ப வரணும் விஜய் சார், கண்டிப்பா திரும்ப வரணும்.
நீங்க கண்டிப்பா அங்க வந்து எங்களை எல்லாத்தையும் பார்க்கணும். ரொம்ப ஆவலோட நாங்க இருக்கோம்.
சார், நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம். வெள்ளத்துல எல்லாரும் எல்லா பக்கமும் தண்ணி, எல்லா மக்களும் தண்ணிக்குள்ளதான் இருக்கிறாங்க. ரொம்ப பட்னி பசியுமா எல்லாரும் இருக்கிறாங்க. நீங்க தான் வந்து மூணாம் மைல்ல வந்து என்ன ஏதுன்னு பார்க்கணும் சார். திருவிக்க நகர், பிஎன்டி காலனி, பசும்பொன் நகர், முருகேச நகர் வெள்ளத்துலதான் எல்லாரும் இருக்கிறாங்க சார். உங்க நீங்க வருவீங்க ரொம்ப ஆவலா இருந்தோம் சார். திருநெல்வேலி எல்லா பக்கமும் வந்திருக்கீங்க. இந்த தூத்துக்குடி வருவீங்கன்னு நாங்க எதிர்பார்த்தோம் சார். நீங்க இன்னும் வரல. வாங்க சார், எங்களுக்காண்டி வந்து உதவி செய்யுங்க சார் நீங்க.